Indira serial August twenty four நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ப்ரோமோவாக பார்த்துடலாங்க. ஜெயா ரொம்ப டென்ஷனாக நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் ராகினி வராங்க. என்னக்கா வீட்டுக்கு திரும்பி வரப்போகிற மருமகளுக்கு எப்படி ஆர்த்தி எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு ராகினி கேட்க, என்னடி வாய் ரொம்ப தான் நீளுது அப்படின்னு ஜெயா கேட்க, என்னக்கா வர வர நீயும் இந்திரா மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட, அந்த அளவுக்கு பாச பிணைப்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னு ராகினி சொல்ல, ராகினி ஏற்கனவே எரியிற நெருப்பில் வந்து சும்மா எண்ணெயை ஊற்றிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ அது எதுக்கு நான் செய்ய போறேன், அப்படியே செஞ்சாலும் நீ என்ன கேட்கவா போற, மாமா சொல்றதா நீ கேட்க போற, உனக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு ராகினி கேட்க, ஏ இப்போ நீ என்ன சொல்ல வர, இந்த வீட்டில் நான் சொல்றது மட்டும்தான் நடக்குது, மாமாவும் நான் சொல்றதுதான் கேட்பாரு அப்படின்னு ஜெயா சொல்ல, ஓ அப்படியா, அதான் இன்னைக்கு நேத்தெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு நான் பார்த்தனே அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க ஜெயா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.